அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 107, இரவச்சம். குறள் எண் 1063. இன்மை இடும்பை இரந்து தீர்வாம் என்னும் வன்மையின் வன்பாட்டது இல். இன்மை இடும்பை இரந்து தீர்வாம் என்னும் வன்மையின் வன்பாட்டது இல். வறுமை துன்பத்தை யாசிப்பதன் மூலம் தீர்ப்போம் என்று நினைத்து முயற்சியை கைவிட்ட வல்லமையைப் போல வன்மையானது வேறு இல்லை. வறுமை துன்பத்தை யாசிப்பதன் மூலம் தீர்ப்போம் என்று நினைத்து முயற்சியை கைவிட்ட வல்லமையைப் போல வன்மையானது வேறு இல்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.